அனைவருக்கும் தமிழறிவு வணக்கங்கள். யமன் கூற்றம் இருக்கு இல்லையா? யார் யாருக்கு எது எது யமன்? மூதுரை ரொம்ப அழகா சொல்லுது. இந்த நாருக்கு இது இது யமனா இருக்கும், இறப்பை தரும், அழிவை தரும். கல்லாத மாந்தருக்கு கற்றுணர்ந்தார் சொல் குற்றம். படிக்காதவனுக்கு படிச்சவனுடைய அந்த சொல் யமனா இருக்கும். அது இல்லாத இந்த தீயவர்களுக்கு அறம் அப்படிங்கிறது குற்றம் யமனா இருக்கும். மெல்லிய வாழை இருக்கு இல்லையா, அந்த வாழை மரத்துக்கு அதோடைய அந்த காய் இருக்கு இல்லையா, அதுதான் குற்றம். அந்த காய் வந்தோடனே அது செத்து போயிரும். ஆனா நல்ல குடும்பத்திற்கு அந்த கணவனோடு இசைந்து ஒழுகாத பெண் யமன் போன்றவளா. கல்லாத மாந்தருக்கு கற்றுணர்ந்தார் சொல் குற்றம், அல்லாத மாந்தருக்கு அறம் குற்றம், மெல்லிய வாழைக்கு தான் ஈன்ற காய் குற்றம், குற்றமே இல்லிற்கு இசைந்து ஒழுகா பெண். ஒரு குடும்பத்துல கணவனோடு இணங்கி அந்த அன்பு பாராட்டி வாழாத பெண் அந்த குடும்பத்திற்கு யமன் போன்றவள். அப்ப நம்ம ஒரு கணவன் மனைவி இணங்கி வாழ்கிற ஒரு நல்ல வாழ்வை வாழ்வோம், நல்ல வண்ணம் வாழ்வோம். நன்றி, வணக்கம்.